ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது BR walks and talks, நம்ம யூடியூப் சேனல். நம்ம சேனல் போடக்கூடிய கதைகள் எல்லாமே நீங்கள் கேட்கணும் அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்பதான் நம்ம சேனலில் போடக்கூடிய வீடியோஸோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வரும். அதை ஓப்பன் பண்ணி அதில் இருக்கக்கூடிய கதைகள், சிறுகதைகள், நாவல்கள் எல்லாமே நீங்கள் கேட்கலாம். எல்லாமே அருமையான கதைகளாக இருக்கு. கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும். கேட்டுட்டு லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. ஸோ இந்த வீடியோல கேட்கக்கூடிய ஒரு நகைச்சுவை சிறுகதை திரு.சாவி அவர்கள் எழுதிய டயரி ரகசியம் அப்படிங்கிற ஒரு கதை கேட்க போறோம். கேட்கலாமா? திரு.சாவி அவர்கள் வந்து நிறைய நகைச்சுவை மன்னர்னு சொல்லலாம் எழுத்துலகத்துல. அந்த அளவுக்கு எக்கச்சக்கமான கதைகள், நகைச்சுவை சிறுகதைகள், நாவல்கள் எழுதியிருக்காரு. அது சம்பந்தப்பட்ட இன்ட்ரோ கூட இதுக்கு முன்னாடி கொடுத்த அவருடைய கதை வீடியோல நான் சொல்லியிருக்கேன், அவரை பத்தியும் அவருடைய நாவல்கள் பத்தியும். ஸோ பொதுவா டைரி அப்படிங்கிறது நிறைய பேர் எழுதுவாங்க. டிசம்பர்லயே வந்து கடைக்கு விற்பனைக்கு வந்துடும். டைரி மெயின்டைன் பண்றவங்க, அதாவது டைரி டெய்லி வந்து நடந்தது என்ன அப்படிங்கிற மாதிரிலாம் எழுதுறது நிறைய பேர் எழுதுவாங்க. அதே நேரத்தில் எதிர்கால ஃபியூச்சர் எப்படி என்னங்கிறத பிளான் பண்றது கூட டைரியில நோட் பண்ணி வைப்பாங்க. இது மாதிரி டைரியினுடைய உபயோகம் நிறைய இருக்கு நிறைய பேத்துக்கு. அது சம்பந்தமான ஒரு ரகசியமான விஷயம் என்னங்கிறத இந்த நகைச்சுவை கதையில சொல்லியிருக்காரு. மாணிக்க முதலியார், ரத்தனசாமி பிள்ளைன்னு ரெண்டு பேருங்க. ரெண்டு பேருமே டைரி பப்ளிஷ் பண்ற பதிப்பகம் வச்சு நடத்துறாங்க. ஏன்னா டிசம்பர்ல எல்லாம் பப்ளிஷ் பண்ணி, அதாவது பிரிண்ட் அடிச்சு மார்க்கெட்டுக்கு விட்டாதான் வாங்குவாங்க இல்லையா? டிசம்பர் எண்டுக்குள்ள வாங்க ஆரம்பிச்சுட்டாதான் ஜனவரி 1ல இருந்து டைரி எழுத ஆரம்பிப்பாங்க. ஸோ அதனால வந்து அந்த டைரி ரெண்டு பேருமே போட்டுக்கிட்டு இருந்தாங்க தனித்தனியா. அவங்க ரெண்டு பேருடைய டைரியும் அவங்க பப்ளிஷ் பண்றதுக்கு, அதாவது அதை பிரிண்ட் அடிச்சு வெளியிடுறதுக்கு வந்து லட்சக்கணக்கில் செலவு பண்றாங்க. ஆனா ஒவ்வொரு வருஷமும் முதலியாருக்கு மட்டும், மாணிக்க முதலியாருக்கு மட்டும் நிறைய லாபம் வருதுன்னு சொல்லி ரத்தனசாமி பிள்ளை கேள்விப்படுறாரு. ஆனா அவருக்கு விளங்கல. நாமளும் டைரி தான் போடுறோம், ஆனா அவருக்கு வர்ற மாதிரி நமக்கு லாபம் வரலையே அப்படின்னு அவர் யோசனை பண்ணிக்கிட்டே இருக்காரு. ஸோ ஒரு நாள் அவர் என்ன பண்றாரு, போய் மாணிக்க முதலியாரை போய் பாக்குறாரு. பார்த்து பேசுறாரு. நீங்களும் டைரி போட்டுட்டு இருக்கீங்களா ரெகுலரா அப்படின்னு கேக்குறாரு. ஆமாங்கன்னு சொல்றாரு முதலியாரு. நீங்க உயர்ந்த தரத்துல தானே அட்டை போடுறீங்க, நல்ல தரமான பேப்பர்ல தாங்க நீங்க உள்ள டைரி தாள்களும் கொடுக்குறீங்க அப்படின்னு கேக்குறாரு. ஆமாங்க, முதல் தரமான குவாலிட்டி பேப்பர் தான் நான் யூஸ் பண்றேன் அப்படின்னு சொல்றாரு. நீங்க வந்து டைரியில ஒரு பென்சில் வச்சு தானே கொடுக்குறீங்க அப்படின்னு கேக்குறாரு நம்ம பிள்ளை. ஆமாங்க, பென்சில் உள்ள ஒவ்வொரு டைரியிலும் வச்சுதான் நான் கொடுக்குறேன். அதே நேரத்துல அந்த பென்சில், ஒரு பென்சிலோட விலை அரையணா அப்படின்னு சொல்றாரு. சரி, இப்படியெல்லாம் நீங்க செஞ்சும் உங்களுக்கு அதிகப்படியா எவ்வளவு லாபம் வருது அப்படின்னு கேக்குறாரு. சுமார் வருஷத்துக்கு 2000 ரூபாய் கிடைக்குதுங்க அப்படின்னு முதலியார் சொல்றாரு. ஆனா எனக்கு ஒண்ணுமே புரியலைங்க பிள்ளைவாள். நானும் உங்களை போலதான் தயார் செய்யறேன் டைரிய, அதே மாதிரி குவாலிட்டி பேப்பரு, ஒரு பென்சில் உள்ள வைக்கிறேன், அதே மாதிரி பைண்டிங், குவாலிட்டி பைண்டிங் பண்றேன். நீங்க வாங்குற இடத்துலதான் நான் பேப்பரும் வாங்குறேன், அச்சுக்கூலியும் நீங்க கொடுக்குற மாதிரி தான் நானும் கொடுக்குறேன். ஆனா எனக்கு லாபம் அந்த அளவுக்கு வரலையே அப்படின்னு வருத்தத்தோட சொல்றாரு.
அதுக்கு முதலியார் சொல்றாரு, ஆனா ஒரு வித்தியாசம் இருக்குங்க அப்படின்னு சொல்றாரு சிரிச்சுக்கிட்டே. என்னது வித்தியாசம் சொல்லுங்க என்று முதலியார் கேட்கிறாரு பிள்ளை. எனக்கு பேப்பர் செலவு அதிகமா ஆகிறது இல்லைங்க அப்படின்னு சொல்றாரு முதலியாரு. அது எப்படிங்க என்று ஆச்சரியமா கேட்கிறாரு பிள்ளைவாள். நீங்க போடுற டைரி ஜனவரி 1 தேதி ஆரம்பமாகி டிசம்பர் 31ஆம் தேதி முடிகிறது இல்லையா? ஆமா. என்னோட டைரி அப்படி இல்லைங்க. நீங்க போடுற டைரிக்கும் நான் தயார் பண்ற டைரிக்கும் இங்கதான் வித்தியாசமே இருக்கு. என்னோட டைரியில ஏப்ரல் மாசத்துக்கு அப்புறம் சில பக்கங்கள் விட்டு போயிருக்கும், தேதி வாரியா ஒழுங்கா இருக்காது அப்படின்னு சொல்றாரு. இவருக்கு மகா ஆச்சரியம். என்னங்க ஏன் அப்படி சொல்றீங்க, எப்படி அப்படி போட முடியும் அப்படின்னு கேக்குறாரு. அதுக்கு முதலியார் சொல்றாரு, ஏன்னா சேர்ந்தா போல டைரி வாங்குறவங்க 2 மாசத்துக்கு மேல யார் ஒழுங்கா டைரி எழுதுறாங்க, அதனால மத்த தேதிகள் போடுறது வீண் தானே. அதனால சில பக்கங்கள்லாம் கட் பண்ணி விட்டுட்டு அப்படி ஜம்ப் பண்ணி ஜம்ப் பண்ணி நான் பேப்பர் உள்ள போட்டுருவேன். அதனால பேப்பர் செலவு வந்து கம்மி தான், அதிகமா ஆகிறது இல்ல, அதனால எனக்கு அதிகமான லாபம் கிடைக்குதுன்னு சொல்றாரு முதலியார். சாவி எழுதிய டயரி ரகசியம் சிறுகதை முற்றும். இந்த கதை 3/11/1940 வெளியான ஒரு சிறுகதை. எத்தனை வருஷம் ஆச்சுன்னு பாருங்க. ஒரு பிசினஸ்னுடைய ஸ்ட்ராட்டஜி டெக்னிக் அப்படிங்கிறது வந்து இதுதான். இது ஏமாத்துறாங்கன்னு எடுத்துக்க முடியாது. இல்ல இப்படி எப்படி வாங்குறவங்களை ஏமாத்துறாங்க அப்படிங்கிற மாதிரி நாம் திங்க் பண்ண தோணும். ஆனா ஒரு நகைச்சுவை உணர்வோட எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா இந்த கதையை வந்து நம்ம நல்லா என்ஜாய்ஃபுல்லா ஃபீல் பண்ணலாம்.